ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி தேர்வு முடிவை முன்கூட்டியே வெளியிட திட்டமாக அரசு தேர்வுத்துறை ஆலோசனை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் ரிசல்ட் வந்து பதினாறாம் தேதி வரும் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அறிவிச்ச மாதிரி பத்தொன்பதாம் தேதி தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ டென்த்துக்கும் லெவன்த்துக்கும் பத்தொன்பதாம் தேதி தான் நமக்கு ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. டுவெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி சொல்லியிருந்தாங்க. ஆனால் எட்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒரு நாள் வந்து முன்கூட்டியே ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நிறைய பேர் இப்போ டென்த்துக்கு லெவன்த்துக்கு அந்த மாதிரி தான், ஏன்னா எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு, முன்கூட்டியே ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிட்ருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் பேப்பரில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நியூ டேட், அதாவது பத்தொன்பதாம் தேதி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் என்னைக்கு அப்படிங்கிறது இன்று, சரிங்களா, புதன்கிழமை அல்லது நாளை வியாழக்கிழமை, இந்த ரெண்டு இதில் வந்து என்ன பண்ணிவிடும் தெரிவிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும். அப்படி இல்லை என்றால் ஏற்கனவே தெரிவித்திருந்த தேதியில் தான் தேர்வு முடிவு வெளியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நியூ டேட், அதாவது பத்தொன்பதாம் தேதி இல்லாத பட்சத்தில் என்னைக்கு அப்படிங்கிறத இன்றைக்கு அல்லது நாளைக்கு நமக்கு வந்து தெரிஞ்சிடும், புதன் வியாழனில் தெரிஞ்சிடும். அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கான எஜ் ரிசல்ட் டேட்டு பார்த்திங்கன்னா பத்தொன்பதாம் தேதி தான். ஸோ அதனால் யாரும் வந்து பதட்டப்பட தேவையில்லை. ஏற்கனவே ரிசல்ட்னாலே நமக்கு வந்து பதட்டமாக இருக்கும். இதில் வேறு டெய்லியும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு நியூஸ்லேயும் வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த மாதிரி ஒவ்வொரு டேட்டாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும், சரிங்களா, இது வரைக்குமே பத்தொன்பதாம் தேதி தான். சப்போஸ் நியூ டேட் வந்து அறிவிச்சாங்க அப்படின்னா அதை உடனே அப்டேட் பண்ணுவோம். நமக்கு நியூஸில் இது எல்லாமே பார்க்கலாம். ஸோ கன்ஃபர்மேஷன் எல்லாமே நியூஸ் சேனல்ஸில் இது எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ நம்மளும் நியூஸ் சேனல்ஸை பார்த்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். டிஜியிலே அஃபிஷியலாக என்ன பண்ணுவாங்க, அப்டேட் பண்ணுவாங்க, சரிங்களா. எஜுகேஷன் மினிஸ்டர் இவங்க எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம நியூஸ் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். ஸோ இது நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பத்தொன்பதாம் தேதி தான் நியூ டேட்டு, இன்றைக்கு அல்லது நாளைக்குள்ளே தெரிஞ்சிடும். So thank you all.